ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மக்களாகிய நீங்கள் தொடர்ந்து அளித்து வரக்கூடிய ஆதரவின் பெயரில் உங்களுடைய கேள்விகள் இன்று என்னுடைய பதிலாக பிரதிபலிக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று நாம் பூஜை அறை பற்றின தகவல்களை பார்க்க இருக்கிறோம். அதை சார்ந்த சந்தேகங்களுக்கு உங்களுக்கு தெளிவு தர காத்திருக்கிறேன். வீட்டில் பூஜை அறையில் விளக்குகளில் என்ன எண்ணெய் பயன்படுத்தலாம்? பொதுவாக வீட்டில் பூஜை அறையில் என்ன எண்ணெய் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்லெண்ணெய் அப்படின்றது சால சிறந்தது. அதற்கு அடுத்தபடியாக நூறு சதவீதம் நல்ல பலனை கொடுப்பது வந்து பார்த்தீங்கன்னா நெய் தான். நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம் வீட்டில் துரதிர்ஷ்டமான நிகழ்வுகள் அனைத்தும் நம்மிடமிருந்து விலகி நன்மையான நிகழ்வுகளும் லட்சுமி கடாட்சமும் மேலோங்கும். சிறு மண் அகலில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கூட வீட்டில் படிப்படியாக மேன்மை அடையக்கூடிய நிலையை கண்கூடாக நீங்கள் உணருவீர்கள். நெய்யுக்கு அடுத்தபடியாக நல்லெண்ணெய் மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் எண்ணெய்களை பல கலவைகளாக பல எண்ணெய்களை சேர்த்து தீபம் ஏற்றும் முறையை தவிர்த்தல் நன்று. வீட்டில் எந்த திரி பயன்படுத்தலாம்? பொதுவாக விளக்கேற்றக்கூடிய தீபங்களில் திரி என்பது மிக முக்கியமானது. நம் ஆன்மாவை சுடர்விட செய்வதற்கு இது மிகவும் உதவி செய்கிறது. என்னை பொறுத்த மட்டில் இதற்கு பஞ்சு திரி என்பதுதான் சரியானது. இந்த பஞ்சு திரியினுடைய சுடர் அசையாமல் அழகாக ஆன்ம ஜோதியின் வடிவாக சிறப்பாக எரிவது அப்படின்றது இதனுடைய பிரதிபலன். ஆகையினால் வீட்டில் பஞ்சு திரி பயன்படுத்துவது மட்டுமே சால சிறந்தது. எக்காரணத்தை முன்னிட்டும் பரிகாரம் தோஷம் என்ற பெயரில் வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு திரி, பச்சை திரி, குபேர திரி இப்படியெல்லாம் போட்டு நிறைய குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகையினால் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது நன்று. அதற்கு அடுத்தபடியாக தாமரை தண்டு திரி செல்வ விஷயத்திற்கு உகந்தது. ஆகையினால் தாமரை தண்டு திரி, பஞ்சு திரி இது இரண்டும் விளக்கேற்றுவதற்கு உகந்த திரிகளாகும். தினசரி வீட்டில் பூஜை செய்வது அவசியமா? ஒரு வீட்டில் தினசரி பூஜை செய்ய வேண்டிய நிலை அவசியமாக இருக்கின்ற பட்சத்தில் இறைவனுடைய திருநாமத்தினால் தீட்சை எடுத்தவர்கள் கட்டாயமாக அவரவருடைய குருநாதருடைய அறிவுறுத்தல் படி வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். அது மட்டும் அல்லாது ஒரு குறிப்பிட்ட உயரம், அதாவது கைப்பிடிக்கு மேல் அதிகப்படியான உயரமான சிலைகளை வைத்திருப்பவர்கள் கட்டாயம் அதற்கு வாரத்திற்கு இருமுறையாவது அபிஷேகம் செய்து தினசரி நெய்வேத்தியம் வைத்து அதற்குரிய ஆகம முறைப்படி வழிபாடு செய்வது மிக மிக அவசியமானது. ஆகையினால்தான் இந்த ஆகம முறையை வீட்டில் அடிக்கடி நம்மால் செயல்படுத்த முடியாது. இது ஆகமம் படித்து அதையே தன் கர்மாவாக கொண்டிருப்பவர்களுக்கு எளிமை. ஆனா நம்மளுடைய வாழ்வியல் முறையில நிறைய பணிச்சுமைகள் இருக்கின்ற பட்சத்தில் வீடுகளில் சிலை வழிபாடு என்பது மேன்மை கொடுக்காது என்ற காரணத்தினால்தான் நம் முன்னோர்கள் விளக்கின் வடிவாகவே இறைவனை பார்க்கலாம் என்ற நிலையை நமக்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள்.
ஆகையினால் வீட்டில் எக்காரணத்தை முன்னிட்டும் சிலைகள் இருக்கின்ற பட்சத்தில் காலை மாலை தவறாது வழிபாடு செய்தல் வேண்டும். மற்றபடி படம் மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னா சாதாரணமா ஒரு விளக்கேற்றினால் கூட வீட்டில் நேர்மறையான நிலையும் நாம் அமைதியாக நம் பணிகளை சிறப்பாக பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் அது உருவாக்கி கொடுக்கும். வீட்டில் இறை வழிபாட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? பொதுவாக நெய்வேத்தியம் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது சிறப்பான நெய்வேத்தியம் என்பது பசும் பால், அதற்கு அடுத்தபடியாக இளநீர், பால் கற்கண்டு, முந்திரி, திராட்சை இது போன்ற விஷயங்களை நாம் நெய்வேத்தியத்தில் உபயோகப்படுத்தலாம். அது மட்டுமல்லாது வெற்றிலை பார்க்கோடு பனம் கற்கண்டு என்பது மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு விஷயம். இதை நாம் தாராளமாக வைக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக நமக்கு கிடைத்த, அதிலும் குறிப்பாக பூவம் பழம் எனும் மஞ்சள் வாழைப்பழத்தை வைப்பது சிறப்பு. இறைவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நிலையில் இருக்கக்கூடிய வாழைப்பழங்கள் நெய்வேத்தியத்திற்கு பயன்படுத்த கூடாது. பூவம் பழம் மட்டுமே சால சிறந்ததாக இருக்கும். அதே போன்று அதிக விதைகளுடைய பழங்களை நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா நெய்வேத்தியத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. உதாரணமாக பப்பாளி, அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி, இது எல்லாமே வந்து அதர்வன நிலையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டுமே தவிர நார்மலான தெய்வங்களுக்கு இது எல்லாம் பயன்படுத்தப்பட மாட்டாது. ஆகையினால் வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, அதற்கு அடுத்தபடியாக மாற்று பரிகாரமாக கல்கண்டு, அதிலும் குறிப்பாக பாறை கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல வந்து நட்ஸ் வகைகள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். பூஜை அறையில் என்ன தெய்வ குறியீடு பயன்படுத்தலாம்? பொதுவாக பூஜை அறை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகம் வசீகரித்து தரக்கூடிய குறியீடுகளில் முதன்மையானது தாமரை குறியீடு. அதற்கு அடுத்தபடியான குறியீடு முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய ஸ்ரீவஸ்தம் எனும் குறியீடு. இந்த ஸ்ரீவஸ்தம் என்பது பெருமாளினுடைய திருமார்பில், அதிலும் குறிப்பாக வலமார்பில் மகாலட்சுமி உறையும் இடம் ஆகும். ஆகையினால் இந்த முக்கோண வடிவில் அதனால் தான் நம் முன்னோர்கள் மாடத்தை அமைத்து அதனுள் தீபம் எரிவதனை லக்ஷ்மி கடாட்சமாகவே நம்பினார்கள். ஆகையினால் பூஜை அறையில் முக்கோண வடிவ மாடம் இருப்பதும், அதே சமயத்தில் தாமரை வடிவத்தில் ஏதேனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறியீடு இருப்பதும் நம்மளுடைய இறை வழிபாட்டினுடைய மகத்துவத்தையும் குரு என்ற கிரகத்தினுடைய ஆற்றலையும் பூஜை அறையில் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும். பூஜை அறையில் எந்த திசையை நோக்கி சுவாமி படங்களை மாட்டலாம்? பொதுவாக பூஜை அறையில் எல்லா திசை நோக்கியும் இறைவனுடைய திருவுருவ படங்களை மாட்டலாம், அதில் தவறில்லை. ஆனால் அறை என்ற ஒரு நிலை வருகின்ற பட்சத்தில் குறிப்பாக மகாலட்சுமி தேவி படங்கள் அனைத்தும் குபேரநிதிக்குரிய செல்வ நிலைக்கு உட்பட்ட தெய்வங்களை தெற்கு சுவரில் வடக்கு பார்த்த மாதிரி மாற்றுறது சிறப்பு. சிவ சைவ வழிபாட்டிற்குரிய தெய்வங்கள் முருகப்பெருமானுடைய திருவுருவ படங்கள் எல்லாம் மேற்கு சுவரில் கிழக்கு நோக்கிய வண்ணம் தெய்வ படங்களை அமைப்பது நன்று. சோ செல்வ குறியீடுகள் அனைத்தும் தெற்கு சுவரில் வடக்கு பார்த்தும், நார்மலான இருக்கக்கூடிய தெய்வ படங்களை மேற்கு சுவரில் கிழக்கு நோக்கிய வண்ணம் அமைப்பது என்பது சால சிறந்ததாகும். வீட்டின் இறை வழிபாட்டில் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தலாமா? வீட்டினுடைய இறை வழிபாட்டிலோ நெய்வேத்தியம் வைப்பதிலோ எக்காரணத்தை முன்னிட்டும் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்துவதை தவிர்த்தல் வேண்டும். காரணம் என்பது எவர் சில்வரில் அதிகப்படியான இரும்பு, அதாவது சனிக்காரகத்துவத்திற்கு உட்பட்ட விஷயம் அதிகம் இருப்பதினால் அது நம் இறை வழிபாட்டினுடைய சங்கல்பங்களை, அதாவது பிரார்த்தனைகளை தோல்வி உறச் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். இறை ஆகார்ஷணத்தை உள்வாங்கக்கூடிய திறன் இதற்கு குறைவு ஆதலினால் நீங்கள் பித்தளை பாத்திரம், வெள்ளி பாத்திரம் அல்லது மண் பாத்திரம், அதுவும் இல்லையா வாழை இலை, இதை நீங்கள் பயன்படுத்த மேன்மையான பலன்களை உறுதியாக பெறுவீர்கள். வீட்டினுடைய பூஜை அறையில் என்ன மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம்? பொதுவாக வீட்டினுடைய பூஜை அறையில் மந்திர வழிபாடு என்பது மகத்துவமான வழிபாடு. இறைவனுடைய குறியீட்டை எந்திரமாகவும் நாம் போற்றி பாடக்கூடிய பாடல்கள் மந்திரமாகவும் இருப்பது வலது மூளை இடது மூளை, அதாவது ஒளி என்ற வெளிச்சத்தையும் ஒளி என்ற சத்தத்தையும் இணைக்கக்கூடிய அற்புதமான பிரபஞ்ச பேராற்றலினுடைய ரகசியமாக அது இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் தீபம் ஏற்றுகின்ற பொழுது நாம் பாடல் பாடி விளக்கேற்றுவது அவசியமானது. அதில் குறிப்பாக அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா மகாலட்சுமி அஷ்டகம் என்பது சால சிறந்தது. அது மட்டும் அல்லாது எந்த தெய்வத்தை நீங்கள் எழுந்தருளச் செய்ய வேண்டுமோ அந்த தெய்வத்தின் நாமத்திற்கு முன்னால் ஓம் என்றும் முடிவில் நம என்றும் இணைப்பது நன்று. உதாரணமாக இப்போ மகாலட்சுமியை நாம எழுந்தருளச் செய்ய வேண்டும் என்றால் ஓம் மகாலட்சுமியே நமகன்னு எடுத்துக்கலாம், அல்லது ஓம் மகாலட்சுமியே எழுக அப்படின்னு நாம சொல்லலாம். இதை நாம வந்து ஒரு தீப ஜோதி ஏற்றுகின்ற பொழுது நடைமுறைப்படுத்தினால் இறை வழிபாட்டில் அதிகப்படியான சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். வீட்டுடைய பூஜை அறையில் ஆண்கள் விளக்கேற்றலாமா? பொதுவாக வீடு, இல்லறம் இது அனைத்தும் முழுமையடைவது மாயை எனும் சொல்லக்கூடிய பெண்கள். இவர்கள்தான் மகாலட்சுமியினுடைய பூரண அருள் கடாட்சமாக விளங்குகிறார்கள். ஆகையினால் எக்காரணத்தை முன்னிட்டும் இல்லற மார்க்கத்தில் இருந்து ஒரு பெண் விளக்கேற்றாமல் இருப்பது என்பது சரியாக இருக்காது. ஆகையினால் வீட்டில் ஆண்கள் விளக்கேற்றுகின்ற பட்சத்தில் கட்டாயமாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆகையினால் ஒரு குறிப்பிட்ட மாதவிடாய் காலநிலை ஏற்பட்டால் கூட வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பெண் வாரிசுகளையும் நீங்கள் விளக்கேற்ற சொல்லலாம். ஆனால் வயது நிலையில் மத்தியம வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களை விட அதிகம் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது கட்டாயமாக கணவன் மனைவிக்கு குறிப்பாக உடல்நிலையில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் இந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள் நீங்கள் கேட்ட வண்ணம் உங்களுக்கு நான் சில குறிப்புகளை வழங்கி இருக்கிறேன். இதை பற்றின குறிப்புகள் ஒரு முழு விளக்கமாகவும் நம்மளுடைய டிவியில ஒளிபரப்பாக இருக்கிறது. ஆகையினால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
உங்களுடைய கேள்விகளை தொடர்ந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதற்கான பதில்கள் என் வாயிலாக நிச்சயம் உங்களை வந்து சேரும். மேலும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.